தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மார்க் ஊழியர்களின் மூன்று மணி நேர கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்காமல் கடையை திறந்து மது விற்பனையில் ஈடுபட்ட கண்காணிப்பாளரை கண்டித்து உதகை நகரில் டாஸ்மார்க் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்காமல் ஒரு கடை மட்டும் திறக்கப்பட்டதால் மதுப்பிரியர்களின் கூட்டம் அலைமோதியது. அரசு டாஸ்மாக் மதுபான கடைகளில் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம், ஓய்வு வயதை அறுபதாக உயர்த்துதல், ஒப்பந்ததாரர்களே காலி மதுபாட்டில்களை வாங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கம், மேற்பார்வையாளர் சங்கம், விசிகா, சிஐடியு, ஏஐடியூசியு மற்றும் அரசு பணியாளர்கள் சங்கம் உள்ளிட்ட இருபத்தி மூன்று சங்கங்கள் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை என மூன்று மணி நேரம் டாஸ்மாக் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் உதகை காஃபி ஹவுஸ் பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் மதுபான கடையின் கண்காணிப்பாளர் மதுபான கடையை திறந்து விற்பனையில் ஈடுபட்டதால் இதனால் அதிருப்தி அடைந்த மற்ற டாஸ்மாக் ஊழியர்கள் கடை முன்பு குவிந்து கண்காணிப்பாளரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்தானது பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே டாஸ்மாக் ஊழியர்களின் மூன்று மணி நேர போராட்டம் காரணமாக உதகை நகரில் ஒரு மதுபான கடை மட்டும் திறக்கப்பட்டதால் கடை முன்பு ஏராளமான மதுப்பிரியர்கள் குவிந்தும் வரிசையில் காத்து நின்றும் மது பாட்டில்களை வாங்கி சென்றனர்.
இருபத்தி மூன்று சங்கங்கள் ஒன்றிணைந்து இன்று மூன்று மணி நேர கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தோம். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சங்கம், மேற்பார்வையாளர் சங்கம், விடுதலை சக்தி சக்திகள், சிஐடியு, ஏஐடிசிஓ மற்றும் அரசு பணியாளர் சங்கம், அனைத்து சங்கங்களும் சேர்ந்து இன்று மூன்று மூன்று காலை பனிரெண்டு முதல் மூன்று மணி வரை எங்கள் கடை அடைப்புக்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம். தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக எங்களது தோழர்கள், எங்களது ஊழியர்கள் மிக அற்புதமான போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வந்தனர். நீலகிரி மாவட்டத்திலே ஒரே ஒரு கடை மட்டும் எங்கள் தொழிலாளர் விரோதியான கடை எண் எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலில் எங்களது கடை எங்களது தொழிலாளர் விரோதியான ஜெயம் ஜெயம்ராஜ் என்பவர் மட்டும் கடை திறந்துள்ளார், ஜெயராஜ் என்பவர் கடை திறந்துள்ளார். ஆனால் நாங்கள் அனைவரும் அனைவரும் நாங்கள் பணியாளர்கள் என்பதால் எந்தவித சட்டத்துக்கு மீறிய செயலில் ஈடுபடவில்லை.
தனிப்பட்ட முறையில் அவரை நாங்கள் கோரிக்கை வைத்தோம். எங்களுக்கு ஆதரவு தருமாறு கோரிக்கை வைத்தோம். எந்த விதத்திலும் எந்த பணியாளர்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ இல்லை கடையை இது கடையை திறக்க வேணாம் என்றோ எந்தவித கோரிக்கையும் செய்யவில்லை. தனியாக பணியாளர்கள் ஒன்றிணைந்து அவரிடம் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அவர் அந்த கோரிக்கையை ஏற்கவில்லை. தொழிலாளர்களின் விரோதியாக செயல்பட்டார் என்பதை கண்டித்து அவரை கண்டித்து நாம் அனைவரும் மீண்டும் மீண்டும் அவருக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த வருங்காலத்தில் அனைத்து சங்கங்களையும் கலந்து ஆலோசித்து அனைத்து சங்கங்களையும் கலந்து ஆலோசித்து காவல்துறை அனுமதி பெற்று மீண்டும் போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.